காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3, ஆச்சாரமும் ஆகாரமும் பிரிவு, பகுதி 167. ஹாரமும் ஆகாரமும். ராஜா ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு குரு. அவர் நல்ல மகான். அடிக்கடி அரண்மனைக்கு போய் உபதேசம் பண்ணிவிட்டு வருவார். அப்படி ஒரு நாள் காலம்பர போனவர் நீண்ட நேரம் அநேக விஷயங்களை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்ததால் மத்தியானம் வந்துவிட்டது. இங்கேயே பிக்ஷை பண்ணிவிட்டு போகணும், ஆச்சார நியமத்தோடு தனியாக பண்ணி போட ஏற்பாடு செய்கிறேன் என்று ராஜா ரொம்பவும் கேட்டுக்கொண்டான். அவனுடைய பிரார்த்தனையை மறுக்க முடியாமல் மகான் அரண்மனையிலேயே போஜனம் செய்தார். அப்போது நல்ல வெயில் வேளை வந்துவிட்டதாலும் பஞ்சபக்ஷ போஜனம் பண்ணினதில் அவருக்கு களைப்பாக இருந்ததாலும் அங்கேயே கொஞ்ச நேரம் இளைப்பாறினார். அவர் சிரம பரிகாரம் பண்ணிக்கொண்ட அறையின் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு முத்துமாலை அவர் கண்ணில் பட்டது. அது ராஜாவுடையது, விலை உயர்ந்த முத்தாலானது. நல்ல வைராகியான அவருக்கு எதனாலோ அன்றைக்கு அந்த முத்தாரத்தை பார்த்தவுடன் அதை எடுத்து வைத்து கொண்டு விட வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. ரொம்ப ஸ்ட்ராங்காக உண்டாயிற்று. பக்கத்தில் யாரும் இல்லாததால் சட்டென்று அதை எடுத்து வஸ்திரத்துக்குள் ஒளித்து வைத்து கொண்டு விட்டார். சாதாரண மனிதர்கள் பண்ணினாலே திருட்டு என்பது பாவம், குற்றம். மகானாக ராஜகுருவாக இருந்தவர் கொஞ்சம் கூட மனசை உறுத்தாமல் இப்படி பண்ணிவிட்டு தாம் பாட்டுக்கு ஆசிரமத்துக்கு திரும்பி போய்விட்டார். சற்று நாழி ஆன அப்புறம் ஹாரம் திருட்டு போய்விட்டதென்று அரண்மனையில் தெரிந்தது. ஒரே பரபரப்பு. எங்கே பார்த்தாலும் தேடினார்கள். யாரையும் விடாமல் சோதனை பண்ணி பார்த்தார்கள். ஆனால் வாஸ்தவத்தில் அது காணாமல் போனதற்கு காரணமான குருவை மட்டும் எவரும் கொஞ்சம் கூட சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் அன்னைக்கு வரையில் அவர் அவ்வளவு சுத்தராய் இருந்தவர். பழி ஓரிடம் பண்டம் ஓரிடம் என்று யார் யாரையோ பிடித்து மரியாதை ஸ்தானத்தில் இருந்தவர்களை வாயால் கேட்டும் ஆள் படைகளை அடித்து உதைத்தும் என்கொயரி இன்வெஸ்டிகேஷன் நடத்தினார்கள். தடயம் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் போச்சு. அன்று ராத்திரி முழுக்க குருவுக்கு சரியாக தூக்கமே இல்லை. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்ததால் அல்ல, மத்தியானம் பண்ணினது போதாது என்று ராத்திரியும் ஏதோ கண்ணா பின்னா எண்ணம், அது வேணும் இது வேணும் என்கிற ஆசை தோன்றிக் கொண்டிருந்ததாலேயே தூக்கம் வரவில்லை. பெரிய சாப்பாடு சாப்பிட்டுவிட்டு ராத்திரி பூரா தூங்காததால் ஜீரண கோளாறு ஏற்பட்டது. மறுநாள் முழித்து கொள்கிற போதே வயிற்றிலே கடமுடா பண்ண ஆரம்பித்தது. பேதி பிடித்து கொண்டது. 5 தடவை 6 தடவை போய் ரொம்ப பலகீனமாய்விட்டது. நல்ல வெயில் வேறு வந்துவிட்டது. ஆனாலும் இப்படி உடம்பு ஆயாசப்பட்டு போனாலும் பேதியானதிலிருந்தே அவருடைய மனசுக்கு ஒரு தெளிவு ஏற்பட தொடங்கியது. முதல் நாள் உண்டான கெட்ட எண்ணமும் ஆசைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டே வந்தன. இப்போது இனிமேலே போவதற்கு எதுவுமே இல்லை என்கிற மாதிரி உடம்பு கிழித்த நாராக ஓய்ந்து போன ஸ்திதியில் அவருடைய வழக்கமான உசந்த மனசே அவருக்கு திரும்பிவிட்டது. அந்த வெயிலிலே உடம்பு ஓய்ந்து போன நிலையிலே முத்துமாலையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு ஓடினார். ராஜா கிட்டே போய் அந்த ஹாரத்தை கொடுத்தார்.
என்ன காரணம் என்றே தெரியவில்லை. நேற்றைக்கு மத்தியானத்திலிருந்து என் புத்தி கெட்டுப்போய் கிடந்தது. அந்த கெட்ட ஆவேசத்தில் நான் தான் இந்த மகா பாவத்தை பண்ணினது. சந்நியாசியானவன் சிஷ்யன் என்று தன்னை ஆச்சிரயித்திருக்கிறவனுடைய சொத்தை அவன் போட்ட ஆகாரத்தையும் சாப்பிட்டுவிட்டு உடனே அபகரிக்கிற பாபத்தை பண்ணிவிட்டேன். திருடனை எப்படி தண்டிக்க வேண்டுமோ அப்படி எனக்கு சிக்ஷை பண்ணு. அதோடு இன்னும் பல பேரை இதுவரை சந்தேகப்பட்டு நீ தண்டிக்கும்படியாகவும் கண்டிக்கும்படியாகவும் நேர்ந்ததற்கும் நான் காரணமானதால் அதெல்லாவற்றையும் சேர்த்து வைத்து எனக்கு சிக்ஷை கொடு. என்னால் எத்தனை நிரபராதிகளுக்கு கஷ்டம் ஏற்பட்டுவிட்டது என்பதில் எனக்கு உண்டாயிருக்கும் வேதனை அப்போதுதான் தீரும் என்று ராஜாவிடம் சொன்னார். ராஜா சிரித்தான். உங்கள் சிஷ்யன் என்கிறதாலேயே உங்களுடைய அனுகிரகத்தில் எனக்கும் ஏதோ கொஞ்சம் அறிவு உண்டாயிருப்பதால் என்னால் உண்மையை ஊகிக்க முடிகிறது. நீங்கள் இப்போது சொன்ன மாதிரி ஒரு நாளும் நடந்திருக்க முடியாது. உங்களுடைய பரம தயாளத்தினால்தான் நீங்கள் இப்படி கதை சொல்லுகிறீர்கள். நிஜ திருடன் என்ன தண்டனை கிடைக்குமோ என்ற பயத்தில் அப்புறம் உங்களிடம் வந்து சரணாகதி காப்பாற்ற வேண்டும் என்று காலில் விழுந்திருப்பான். தஞ்சம் என்று வந்தவனை தாங்கித்தான் ஆக வேண்டும் என்ற கருணையில் அவனுக்கு அபயம் தந்துவிட்டு இப்போது நீங்களே குற்றத்தை செய்ததாக கதை சொல்லுகிறீர்கள். நீங்கள் குற்றத்தை ஒத்துக்கொண்டாலும் நீங்கள் சொல்வதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்றான். மகான் ரொம்பவும் மறுத்தார், மன்றாடினார். நானாக பண்ணின குற்றப்படி நான் திருடன். இப்போது நீ அந்த குற்றத்தை மறுத்து நான் பொய் சொல்கிறேன் என்பதாக இன்னொரு விதத்தில் என்னை குற்றவாளியாக்குகிறாய். வேண்டாமப்பா, என்னை தண்டி, அதுதான் என் மனசை ஆற்றும். குரு சொல்லை கேட்க வேண்டியதும் குருவுக்கு சந்தோஷம் தருவதை செய்வதும் தானே சிஷ்யனின் தர்மம் என்றார். ராஜா யோசித்தான். அப்புறம் சொன்னான், எனக்கு சொல்லவே வாய் கூசினாலும் நீங்கள் விடாப்பிடியாக சொல்வதால் நீங்கள்தான் ஹாரத்தை எடுத்ததாக வைத்துக்கொள்ள பார்க்கிறேன். ஆனாலும் குற்றம் ஒன்றாகவே இருந்தாலும் எந்த காரணத்துக்காக அது பண்ணப்பட்டது என்பதையும் ஆராய்ந்து அதை ஒட்டியே ஒரே குற்றத்துக்கு வேறு வேறு சிக்ஷைகளை நீதி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. எப்படியாகப்பட்டவர் என்ன மாதிரியான சந்தர்ப்பத்தில் எந்த விதமான நோக்கத்துக்காக குற்றம் செய்தார் என்று கவனித்தே தீர்ப்பு செய்ய வேண்டும். அதனாலே மகானான தாங்கள் இப்படி ஒரு காரியம் பண்ணினீர்கள் என்றால் எந்த காரணத்தின் மேலே அப்படி பண்ணினீர்கள் என்று தெரிந்து கொள்ளாமல் தண்டிக்கிறதற்கில்லை. முதல் தடவை குற்றம் பண்ணினவர் தாமே அதை ஒத்துக்கொண்டு குற்றம் பண்ணினவர் திருட்டு குற்றமானால் பொருளையும் ஒப்புவித்து விடுகிற பட்சத்தில் தண்டிக்காமலே விட்டுவிடலாம் என்றும் சாஸ்திரம் இடம் தருகிறது என்றான். இப்படியெல்லாம் சொல்லி என்னை நீ அடியோடு தண்டிக்காமல் விடப்படாது. எத்தனையோ காலமாக நீதி பரிபாலனம் செய்து வந்திருப்பதால் நீதான் காரணத்தை கண்டுபிடித்து கொஞ்சமோ நஞ்சமோ அதற்கான சிக்ஷையை தர வேண்டும். ஏனென்றால் இந்த திருட்டு புத்தி எனக்கு எப்படி வந்தது என்பதற்கு எனக்கு எந்த காரணமும் தெரியவில்லை என்று குரு சொன்னார்.
அதற்கு ராஜா, உங்களை போன்ற ஒரு மகானே தன் சொந்த விஷயமான ஒன்றில் காரணம் தெரியவில்லை என்னும்போது மற்றவர்கள் யார் அதை ஆராய்ந்து தெரிந்து கொள்ள முடியும்? தாங்களே தீர்க்கமாக சிந்தனை செய்து சொன்னால்தான் உண்டு என்றான். சரி, நேற்றைக்கு கெட்டுப்போயிருந்த புத்தியை இன்றைக்காவது தெளிவித்து கெட்டதற்கு தண்டனை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற புத்தியை தந்திருக்கிற பகவானை பிரார்த்தனை பண்ணி கொண்டு பார்க்கிறேன் என்று அந்த மகான் சொல்லி ஈஸ்வர தியானம் பண்ணினார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், ஆமாம், இப்போதுதான் காரணம் கொஞ்சம் புலப்பட ஆரம்பித்திருக்கிறது. நேற்றைக்கு வழக்கத்துக்கு வித்தியாசமாக ஏதாவது நடந்ததா என்று பார்த்தால் நீ பிரியத்தின் பேரில் நிர்பந்தம் செய்ததால் நான் இங்கே சாப்பிட்டது ஒன்றுதான் தெரிகிறது. அதற்கப்புறம்தான் இந்த பாப காரியத்தில் என் புத்தி பிரவேசித்திருக்கிறது. அதோடு அப்புறமும் ராத்திரி கூட மனசு கெட்டே கிடந்தது. ஆனால் இன்றைக்கு அதிசாரம் மாதிரி பேதியாக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு ஏற்பட்டு பண்ணின தப்பு புரிந்துவிட்டது. இப்போது இதற்கு காரணமும் ஊகித்து கொள்ள முடிகிறது. நேற்று சாப்பிட்ட அன்னம் வயிற்றில் இருந்த வரையில் மனசு கெட்டு போயிருந்திருக்கிறது. இன்றைக்கு தெய்வ சங்கல்பத்தால் அதிசாரம் உண்டாகி அது வெளியே போக போக கெட்ட எண்ணமும் வெளியேறி இருக்கிறது என்று தோன்றுகிறது. இதிலிருந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி அன்ன தோஷத்தால் தான் குணதோஷம் ஏற்பட்டிருக்கிறது என்று அனுமானிக்க தோன்றுகிறது. அனுமானத்தை ஊர்ஜிதம் பண்ணிக்கொள்வதற்கு நீ வேண்டுமானால் நேற்று அன்னமாக பக்குவம் பண்ணின அரிசி முதலானதுகள் எங்கே இருந்து வந்தது என்று விசாரணை பண்ணிப்பார் என்றார். அன்னம் என்பதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், விட்டமின் முதலியன மட்டும் இல்லை. அதை சமைத்தவர், தானியமாகவும் பச்சை காய்கறியாகவும் அதை விலைக்கோ தானமாகவோ கொடுத்தவர், அதை பயிர் பண்ணியவர் ஆகியவர்களுடைய குணதோஷங்களும் அந்த அன்னத்தில் சூக்ஷ்மமாக டெபாசிட் ஆகி சாப்பிடுகிறவனுக்குள் போகிறது. இவர்கள் தோஷமுடையவர்களாய் இருந்தால் சாப்பிடுகிறவனையும் அந்த தோஷம் தொற்றிக்கொள்ளும். இதுதான் அன்னதோஷம் என்பது. ராஜா உடனே உக்ரான மணியக்காரனுக்கு தாக்கீது அனுப்பினான். முதல் நாள் குருவுக்கு சமைத்து போட்ட அரிசி எங்கே இருந்து வந்தது என்று விசாரித்து தெரிவிக்கும்படி உத்தரவு போட்டான். மணியக்காரன் பூரா விவரங்களையும் விசாரணை பண்ணி தெரிவித்தான். என்ன தெரிவித்தான் என்றால், சில நாள் முந்தி ஒரு பெரிய கொள்ளைக்காரன் கடைத்தெருவில் ஒரு பெரிய மளிகை கடையிலிருந்து ரொம்ப உசந்ததான சன்ன சம்பா மூட்டைகளை திருடி அப்புறம் ராஜசேவகர்களிடம் பிடிபட்டு விட்டான். அவனோடு அரிசி மூட்டையும் கைப்பற்றப்பட்டது. அப்புறம் அவனுக்கு சிக்ஷையும் விதிக்கப்பட்டது. ஆனாலும் உடைமைக்கு, அதாவது அந்த அரிசி மூட்டைகளுக்கு சொந்தக்காரன் அதை ராஜாங்கத்திலிருந்து திரும்பி வாங்கிக் கொள்வதற்கான டியூ டேட் ஆகியும் எதனாலோ ஆஜராகவில்லை. அதனால் சட்டப்படி அந்த அரிசி அரண்மனை பண்டகசாலையில் சேர்க்கப்பட்டுவிட்டது. நேற்று வரை பிரயோஜனப்படுத்தாத அந்த அரிசியைத்தான் நல்ல ரகமாய் இருக்கிறதே, முதல் முதலில் குருவுக்கு நைவேத்தியம் பண்ணினால் பாக்கியெல்லாம் அவருடைய பிரசாதமாகுமே என்று நினைத்து நேற்று பாகசாலைக்காரர்கள் அவருக்கு சமைத்து போட்டார்களாம்.
மணியக்காரன் ராஜாவுக்கு இந்த விவரங்களை தெரிவிக்க ராஜா மகானுக்கு சொன்னான். இரண்டும் இரண்டும் 4 என்கிற மாதிரி அந்த மகானுக்கு எப்படி திருட்டு புத்தி உண்டாச்சு என்பது தெரிந்துவிட்டது. திருட்டு சொத்தை ராஜ தர்மப்படி ராஜா ஸ்வீகரித்தாலும் அது மகானுடைய சாத்வீக சந்நியாச தர்மத்துக்கு விரோதமானதால் அவரை அஃபெக்ட் பண்ணிவிட்டது. ஆனாலும் அவர் மனசறிந்து குற்றம் பண்ணாததாலும் அவருடைய பூர்வ சரித்திரம் சுத்தமானதாலும் பகவானே அப்புறம் அவருக்கு அதிசாரம் உண்டாகுமாறு பண்ணி அவருடைய உடம்பில் அந்த அன்னசத்து இரத்தமாய் சேராமல் வெளியேறும்படி செய்து தோஷத்தை போக்கிவிட்டான். ராஜாவிடம் குரு, பார்த்தாயா, இதனால் தான் ராஜாவின் அன்னம் கூடாது என்ற சாஸ்திர நியமப்படி நான் இருந்தேன். நீ பிடிவாதம் பிடித்தாய் என்பதால் நான் விட்டு கொடுத்ததில் இத்தனை வினை வந்து சேர்ந்தது. எப்படி ஒருத்தனுடைய வியாதியின் அணுக்கள் இன்னொருத்தன் சரீரத்தில் பரவி அந்த வியாதி இவனுக்கு தொற்றிக்கொள்கிறதோ, அப்படியே கெட்ட எண்ணத்துடன் செய்த காரியங்களில் சம்பந்தப்பட்ட வஸ்துவில் அதை செய்தவனின் மானசீக பரம அணுக்கள் ஒட்டி கொண்டிருக்கும் ஆதலால் அந்த வஸ்து இன்னொருத்தனுக்கு உள்ளே போனால் இவனுக்கும் அந்த கெட்ட எண்ணம் தொற்றிக்கொள்ளும். நேற்று சாப்பிட்ட அரிசியில் படிந்திருந்த திருட்டு குண பரமாணுக்கள் எனக்குள்ளே போனதன் விளைவை பார்த்ததிலிருந்து இது எவ்வளவு உண்மை என்று நிரூபணமாகிறது என்றார். காரணத்தை பார்த்தே குற்றத்துக்கு தண்டனை தர வேண்டும் என்ற ராஜா அவரை நிர்பந்தப்படுத்தி சாப்பிட வைத்த தான் ஒரு மகானுக்கு பக்குவம் செய்யும் உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று கவனிக்காததாலேயே இப்படி ஏற்பட்டதால் குற்றம் தன்னுடையதே என்றான். அவரை அப்சால்வ் பண்ணிவிட்டான். அது அறியாமையால் அவன் செய்ததே, நல்லெண்ணத்துடனும் குருபக்தியாலும் அவன் செய்ததே என்பதாலும் அவன் பச்சாதாபப்பட்டு மன்னிப்பு கேட்டுக்கொண்டதாலும் குற்றம் ஆகாது என்று குருவும் அவனை க்ஷமித்து விட்டுவிட்டார்.